வணக்கம். தமிழகத்தின் அரசியலில் புதிய நட்சத்திரமாக உதயமாகி இருக்கின்ற விஜய் அவர்கள் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக மிகப்பெரிய அளவில் வசூலை குவிக்கக்கூடிய படங்களை கொடுத்து கொண்டிருந்த திரு விஜய் அவர்கள் சினிமாவை விட்டு அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கின்றார். அவரது அரசியல் நகர்வு என்பது சரியாக ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட அனுபவம் குறைந்த நிர்வாகிகள் இருப்பது அவருக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. அந்த பிரச்சனையின் உச்சம் கரூரில் நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கக்கூடியதாக தமிழக அரசியலில் வருகின்ற ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற இருக்கின்ற தமிழக தேர்தலை பொறுத்தவரை அமைகின்ற கூட்டணிகளில் விஜய் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்றார். முக்கியமாக தமிழக அரசியலில் 4 வகையான கூட்டணிகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலானது, இரண்டாவது சீமான் தலைமையிலான தனிக்கட்சி, மூன்றாவது அண்ணா திமுகவின் கூட்டணி, நான்காவதாக விஜய் தனியாக ஒரு கூட்டணி அமைப்பாரா அல்லது ஏற்கனவே உள்ள 3 கூட்டணிகளில் அவருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பிருக்கின்ற அண்ணா திமுக கூட்டணிக்குள் செல்வாரா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இந்த வகையில்தான் தமிழக அரசியல் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. முதலாவது அணியாக விஜய் திமுக அணி என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. விஜய் நேரடி எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதால் அந்த கட்சியுடனோ அந்த கூட்டணிக்குள்ளோ அவர் போவதற்கான வாய்ப்பு முற்றுமுழுதாக இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கூட்டணிக்குள் இருக்கின்ற காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை இணைத்து கொண்டு விஜய் தனியார் கூட்டணி அமைத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் ஒரு பார்வையும் அரசியலாளர்களிடம் இருந்தாலும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் தமிழக செயற்குழு அந்த கூட்டணி தொடரும் என்று அறிவித்திருப்பதால் அதற்கான வாய்ப்பு குறைவு என்று பார்க்க வேண்டும். சீமானுடனான கூட்டணி அது அமைக்க முடியாது. சீமான் எப்பொழுதுமே தனியாகத்தான் போட்டியிடுவார். ஆகவே இந்த இரண்டு கூட்டணிகளையும் விட்டுவிட்டால் விஜய்க்கு செல்லக்கூடிய மூன்றாவது கூட்டணி என்பது அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணியில் விஜய் உள்ளே செல்வதில் இருக்கின்ற முக்கிய பிரச்சனை என்பது பாரதிய ஜனதா கட்சி. ஒரு இந்துத்துவா கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்குள் விஜய் சென்றால் விஜயின் அடையாளம் பாதிக்கப்படும். குறிப்பாக விஜய் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர், அவருக்கு இஸ்லாமிய வாக்குகளும் இருக்கின்றன. ஆகவே இந்த சிறுபான்மையின வாக்குகள் பாதிக்கப்படும் என்பது ஒரு முக்கியமான விடயம். இல்லாவிட்டால் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, விஜயின் கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து ஒரு கூட்டணிக்கு வருமாக இருந்தால் போட்டி மிக கடுமையாகவே இருக்கும். ஆனால் அது நடைமுறை சாத்தியமாக என்றால் பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அதிமுக நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்து வேறு சிறு கட்சிகளும் அதில் இணைந்து கொண்டால் அது வாய்ப்பான வெற்றியாக இருக்கும். ஆனால் பிஜேபியை வைத்துக் கொண்டு இந்த கூட்டணி அமைப்பது அதிமுகவுக்கு சாத்தியம் இல்லை. விஜய்க்கு இது ஒரு தற்கொலை முயற்சியாக கூட இருக்கலாம். ஆகவே அந்த கூட்டணி நடக்குமா நடக்காதா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் விஜயின் இப்போதைய நிலை, கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயை வைத்துக் கொண்டு மத்திய அரசு அல்லது சிபிஐ, சிஐஏ போன்ற முக்கியமான விசாரணை அமைப்புகள் இதை எவ்வாறு கொண்டு செல்ல போகிறது என்பதையும் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இது மூன்றையும் விட்டால் அடுத்தது விஜய் தனியாக கூட்டணி அமைப்பது. விஜயின் தலைமையில் விஜயை முதல்வராக அறிவித்து விஜய், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு தினகரன் அவர்கள், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள், இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு அணி, அதாவது ராமதாஸ் தலைமையிலான அணி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி போன்றவர்களை இணைத்து விஜய் ஒரு வலுவான அணியை அமைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அது விஜய்க்கு சுதந்திரமான கூட்டணியாகவே இருக்கும். ஆகவே இந்த 4 கூட்டணியை அமைந்து தமிழக தேர்தல் நடைபெறப் போகிறதா அல்லது 3 கூட்டணிக்குள் விஜய் உள்நுழைய போகிறாரா என்பதுதான் இப்பொழுது கேள்வி.
4 கூட்டணியுள் அமைந்து விஜய் தெளிவான அரசியலை நடத்தப் போகிறாரா அல்லது 3 கூட்டணிக்குள் நுழைந்து தனது அடையாளத்தை இழந்துவிடப் போகிறாரா என்பது வருங்காலத்து கேள்வியாகவே இருக்கின்றது. தமிழக அரசியல் எவ்வாறு மாறிக்கொண்டு போனாலும் கூட இன்னும் 6 மாதத்துக்குள் எல்லாமே முடிவடைந்துவிடும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள் எந்தவித சலசலப்பும் இருக்கிற மாதிரி தெரியவில்லை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய தேசிய காங்கிரஸ், வலது இடது கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் மிக வலுவாகவே இருக்கின்றன. அவற்றுடன் சில உதிரி கட்சிகளும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. இது வலுவான ஒரு அணியாகவே இருக்கும். இதை தாண்டி இருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியுடனும் அதிமுகவுடனும் கூட்டணியில் இருக்கின்றது. ஆகவே தமிழக தேர்தல் 4 அணியாக அல்லது 3 அணியாகவே செல்லும். இதில் விஜய் தான் இப்பொழுது துருப்புச்சீட்டாக இருக்கின்றார். விஜய் எந்த பக்கம் செல்வார் என்பதும், தனியாக நிற்பாரா கூட்டணிக்கு செல்வாரா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் இப்பொழுது தான் ஒரு மாதத்தை அண்மித்த நேரத்தில் கரூர் சம்பவத்தின் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து சந்தித்திருக்கின்றார். இதுவும் கூட பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பியிருக்கின்றது. காரணம், கரூரிலிருந்து அவர்களை சென்னைக்கு வரவழைத்து சந்தித்திருப்பது என்பது, மாமல்லபுரத்துக்கு வரவழைத்து சந்தித்திருப்பது என்பது ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எந்த கட்சி கண்டாலும் தனது தொண்டர்களோ மற்றவர்களோ பாதிக்கப்பட்டால் அவர்களின் வீடுகளுக்கு சென்றுதான் ஆறுதலை கூறுவார்கள். ஆனால் இவர் தனது இடத்துக்கு அவர்களை வரவழைத்திருக்கின்றார். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன என்று பல்வேறு பக்கங்களிலிருந்து செய்திகள் வருகின்றன. அவர் நேரடியாக சென்றால் அங்கே மீண்டும் ஒரு கூட்டம் கூடும், மீண்டும் ஏற்கனவே கரூரில் நடந்த சம்பவம் போல் சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதால் தான் இவ்வாறு செய்ததாக அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதை நடைமுறையில் உள்ளவர்கள் நடத்தி முடித்தவர்கள்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் தூர இருந்து சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த அவர்களிடத்தில் சென்று சந்தித்து அதற்கான மீட்சியை வழங்குவது, அவர்களுக்கு ஆறுதலை கூறுவதுதான் இதுவரை கால அரசியல் வரலாறு. அந்த வரலாறும் ஓரளவு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.